om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்லேருந்து ஆசீர்வதிச்சு உனக்காகவே விபூதியை அனுப்பியிருக்கேன். இந்த விபூதியை தொட்டு உன் நெத்தியில வச்சுக்கிட்ட இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும். சந்தோஷமும் நிம்மதியும் கலந்த இன்பமயமான ராஜயோக வாழ்க்கையை நீ வாழணுங்கிறதுக்காக தான் திருச்செந்தூர்லேருந்து உன்னை ஆசீர்வதிச்சு உனக்காக இந்த விபூதியையும் அனுப்பி வச்சிருக்கேன் என் செல்வமே. இப்போது இருக்கக்கூடிய இந்த நிலையை விட இன்னும் நல்ல நிலைமையில சீக்கிரமே முன்னுக்கு வந்து மிக சிறப்பான வாழ்க்கையை நீ வாழ போற. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில தாங்க முடியாத சோகங்களையும் வலிகளையும் சுமந்துக்கிட்டு இருந்த நீ இப்போது சிறப்பான சந்தோஷமான மனமகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஏத்த காலம் வந்துடுச்சு என் செல்வமே. ஒருத்தருடைய இக்கட்டான சூழ்நிலையையும் அவருடைய கஷ்டகால வாழ்க்கையையும் ஏழ்மையையும் வறுமையையும் வச்சு நீ எப்போதுமே யாரையுமே இகழ்ந்து பேசக்கூடாது. ஏன்னா காலம் எப்போது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். இன்னைக்கு நீ நல்லா இருக்கன்னு நினச்சி மற்றவங்களை கேலி பேசுறதெல்லாம் நாளைக்கு உன்னை நோக்கி திரும்பி உன் வாழ்க்கை அதில் பாதாளத்தில் போகக்கூடிய சூழ்நிலையும் வந்துருன்ற அந்த பயம் எப்பவுமே உன் மனசுக்குள்ளே இருக்கட்டும். யாரையும் உருவ கேலியோ அல்லது நிற கிண்டலோ அல்லது அவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்கிறதோ அவங்களுடைய வறுமை நிலையை வச்சோ கஷ்டப்படுறதை வச்சோ கேலி கிண்டல் அவமானம் செய்யவே கூடாது என் செல்வமே. யாராவது உன்கிட்ட சண்டைக்கு வந்தாலும் அல்லது உன்னை அவமதித்து பேசினாலும் நீ உடனே ஆவேசப்பட்டு நான் யாருங்கிறத நிரூபிக்கிறேன் பாருன்னு சண்டை சச்சரவுக்கு போகாத. தேவையில்லாமல் சண்டை போட்டு சச்சரவுகளில் இறங்கி உன் பொன்னான நேரத்தை வீணாக்கிட வேணாம். நீ யாருங்கிறத உண்மையிலேயே நீ நிரூபிக்கணும்னா அது உன் மனசாட்சிக்கு மட்டும்தான். நீ சிந்திச்சு செயல்பட்டா இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையை நிச்சயம் சந்தோஷமானதாக மாற்றுவேன். மறுபடியும் நான் உனக்கு மறுபடியும் மறுபடியும் மீண்டும் சொல்வது ஒரே ஒரு விஷயந்தான். உன் எண்ணம் போலதான் உன் வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். அதனால எப்போதுமே உன் எண்ணத்தை நீ நேர்மறையாக வச்சுக்கிறது அவசியம் என் செல்வமே. நீ முன்னாடி இருந்ததை விட இப்போ ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தோடு தானே வாழ்க்கையை வாழ்ற. ஆனால் இன்னுமே இது மாறி இன்னும் இன்னும் நீ நல்ல வாழ்க்கையை சிறப்பாக வாழணும்னா எப்போதுமே இந்த எதிர்மறை எண்ணங்களும் யோசனைகளும் சிந்தனைகளும் உனக்குள்ள வராமல் பார்த்துக்கோ. ஏன்னா எதிர்மறையான எண்ணங்கள் உனக்குள்ள வரும்போது அது தாக்கத்தை ஏற்படுத்தி உனக்கு கவலைகளை கொடுத்துடும். நீ நல்லா ஆரோக்கியமா நிம்மதியாக வாழணும்னு இந்த முருகப்பெருமான் நான் ஆசைப்படுறேன். உன் மனசுல இருக்கிறத நீ யாருக்கிட்டையும் சொல்லாமலேயே யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ஆனால் இறுதி வரை நீ எதுவும் சொல்லாமலே நீ என்ன யோசிக்கிற, என்ன நடக்கணும்னு நினைக்கிற, என்ன செய்ய போறன்னு எல்லாத்தையும் புரிஞ்சவனா இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு எப்போதும் சிந்திச்சுக்கிட்டே இருக்க வேணாம். என்னுடைய பார்வையில் நீ இருக்கும்போது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனி நடக்க போகிற சில விஷயங்கள் உன் மனசில் இருக்க பயத்தை போக்கி உனக்கு தைரியத்தை கொடுக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் கவலைகளையெல்லாம் தீர்த்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதையும் யோசிச்சு உன்னை நீயே குழப்பிக்க வேண்டாம் என் செல்வமே. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். எல்லாமே இழந்த பிறகும் இறைவன் என்னை கைவிட மாட்டான்னு நம்பக்கூடிய உள்ளத்தோடு நீ இருந்தீனா நான் எந்த சூழ்நிலையில வந்து எப்படி வேணாலும் உன்னை காப்பாற்றி உயர்த்திடுவேன். உன்னுடைய தன்னம்பிக்கை நிச்சயமாக உன்னை காப்பாற்றும். நீ ஒருபோதும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துடக்கூடாது என் செல்வமே. விதி என்ன விதி? விதி உன்னை ஆட்டி படைக்கும்படி இந்த முருகப்பெருமான் விட்டுடுவேனா என்ன? நானே கதின்னு என்னை இருக்க பிடிச்சினா உன் விதியும் சதியும் உன்னை விட்டு விரண்டு ஓடும்படி நான் என் அற்புதங்களை செய்வேன். உன் பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு நான் உனக்கு சோதனைகளையும் நெருக்கடிகளையும் கொடுத்தாலும் அந்த கடினமான நேரங்களில் நீ அமைதியோடு இருந்துதான் ஆகணும். உன்னுடைய பொறுமையையும் அமைதியையும் நான் சோதிக்கிறதின் காரணமே நீ கஷ்டகாலம் வரும்போது எப்படி நடந்துக்கிற, உன் மனசு மாறுதான்னு பார்க்கறதுக்காக தானே. இப்போது உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேங்கிறத நீ மறந்துட வேணாம். இந்த murugan என்னுடைய உருவத்தை தொட்டு ஓம் சரவணபவன்னு நீ பதிவிட்டாலே போதும். உனக்கு தேவையானதை உன் கரங்களில் இந்த murugan நானே உனக்கு செஞ்சு கொடுத்துட்றேன். உன்னை படைக்கும் போதே உன்னை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு எதை எப்போ செய்யணும், எதை எப்போ உன்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும், எந்த இடத்துல உன்னை வைக்கணும்னு திட்டம் போட்டு தானே உன்னை இந்த பூமிக்கே நான் கொண்டு வந்தேன். அப்படி இருக்கும்போது உனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து சிந்திச்சு சரியாக செய்யக்கூடிய இந்த முருகனுக்கு உன்னை எப்படி வாழ வைக்கணும்னு தெரியாதா என்ன? கஷ்டம் வரும்போது கண் கலங்கி நிற்காம தைரியமாக நிமிர்ந்து நில்லு. உன் கடினமான சூழ்நிலையிலும் உன் அப்பன் murugan உன்னை மனசார வாழ்த்தி நல்லதே நடக்கும்படி செய்வேன். எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ இத்தனை நாளாக தேடினதை விட இப்போது நான் உனக்கு கொடுக்க போகிற வாழ்க்கை தான் நிம்மதியாகவும் நிரந்தரமானதாகவும் இருக்க போகுது. நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விஷயங்களையும் உனக்காக நான் சீக்கிரமாகவே நடத்தி முடிச்சிடுறேன். நீ யாருக்கிட்டையும் எதுக்காகவும் அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியம் இல்லை. உன் கூட உனக்கு துணையாக நான் இருந்து எப்போதுமே உனக்காக மட்டுமே வேலை செய்வேன் என் செல்வமே.
இந்த உலகத்துல நான் படைச்ச எல்லா பிள்ளைகளும் எனக்கு அவசியமானவங்க, எனக்கு பிடிச்ச பிள்ளைங்க தான். ஆனால் யார் என்னை முழு பக்தியோட பாசத்தோட அப்பா முருகான்னு பல பேரிட்டு அழைக்கிறாங்களோ அவங்க கூப்பிடும்போது கொஞ்சம் வேகமாக ஓடி வந்து வேலை செய்வேன். அப்படிதான் இப்போது உனக்கான நல்லதையெல்லாம் செய்யறதுக்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ செய்கிற எல்லா காரியங்களிலும் என் அருள் பல மடங்காக உனக்கு பலனை தரும். தீயது எல்லாத்தையும் விலக்கி நல்லதை உனக்கு செய்வதற்காக இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன் வாழ்க்கையை நான் தான் உனக்கு கொடுத்துருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு எப்போது அதை குறை சொல்லாமல் நீ ஏற்றுக்க ஆரம்பிச்சியோ அப்போதே உன் கர்ம வினைகளையெல்லாம் நீ புரிஞ்சுக்கிட்டேன்னு தான் அர்த்தம். இனிமே உன் வாழ்க்கையில பல மாறுதல்கள் வர ஆரம்பிக்கும். நீ ஆசைப்பட்டபடி எல்லாமே நடந்தா சந்தோஷமா இருக்கும்னு தானே நினச்சேன். இதோ உன்னுடைய வாழ்க்கையில நீ நினச்ச அனைத்து மகிழ்ச்சிகளையும் அனுபவிச்சு வாழும்படி இந்த murugan நான் செய்கிறேன். இடமாற்றம் வேலை மாற்றம்னு நீ எதிர்பார்த்த பல மாற்றங்கள் இப்போது உன் வாழ்க்கையில வரப்போகுது. நீண்ட நாட்களாகவே நீ கேட்ட வேண்டுதல்களையும் இந்த மாதத்துல நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். நிச்சயமா நான் அதை நிறைவேற்றி உன்னை மகிழ்ச்சியோட வாழ வைப்பேன்னு என்னை நம்பு என் செல்வமே. ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் நீ அப்பான்னு என்னை கூப்பிடும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? என் பிள்ளைக்கு வரும் துன்பங்கிறது அப்பா எனக்கும் சேர்த்துதானே. நான் உன்னை துன்பப்படுத்தி நீ கஷ்டப்படுறத பார்த்து ஒருபோதும் ஆனந்தம் அடைய மாட்டேங்கிறத புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரமே உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளப்பரியதாக அளவுக்கு அதிகமாக நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். நீ ஒரே ஒரு நிமிஷம் உள்ளம் உருகி கண்ணீர் விட்டு அப்பா முருகா என்னை காப்பாத்துங்கன்னு சொன்னாலே போதும், உன் மனசுல இருக்கும் பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் தீர்த்து வச்சு எல்லாத்தையுமே நல்லபடியாக நான் உனக்கு முடிச்சு கொடுத்துருவேன் என் செல்வமே. நீ இப்போ எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் என் அருள் எப்போதும் உன்னை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு தான் இருக்கு. உண்மையில் நீ எங்கே எப்படி இருந்தாலும் நான் உன்னை காப்பாற்றிக்கிட்டு உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. இப்போது நான் ஆசீர்வதிச்சு அனுப்புன விபூதியை தொட்டதால இனி நீ எதிர்பார்த்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ ஏங்கி கிடந்து காத்திருந்த தருணங்களெல்லாம் முடிஞ்சு போய் நீ நினச்சதை நினச்சது போலவே நான் உனக்கு நடத்தி முடிக்க போறேன். என் அன்பு குழந்தையான உன்னுடைய நம்பிக்கை எப்போதும் என் மேலே இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக வெற்றியும் மகிழ்ச்சியும் தானாக உன்னை தேடி வரும். எந்த இடரும் உன்னை நெருங்காத அளவுக்கு, எந்த துன்பமும் உன் வாழ்க்கையில நீடிக்காத அளவுக்கு நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன் என் செல்வமே.
தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டுடலான்ற அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தா நான் அதை எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் கனவுகளை நிஜமாக்கி உன்னை நிம்மதியாகவும் வாழ வைப்பேன். தலைகீழா நின்னாலும் தலையில எழுதுனது தானே நடக்கும். உன் தலையெழுத்தையே தலைகீழாக மாற்றி இன்பமும் சந்தோஷமும் பொங்கி வழியும்படி நிம்மதியான நிறைவான மனமகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுப்பதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்தேன். இனி அற்புதங்கள் பல உன் வாழ்க்கையில நிகழதான் போகுது. எப்பவுமே உன்னை தூக்கி எரிஞ்சிட்டு போற குதிரையை விட உன்னை பத்திரமா மெதுவா சுமந்துட்டு போற கழுதையே மேலானதுங்கிறத புரிஞ்சுக்கோ. அதுவாது குதிரை வந்து வேகமா ஓடும், ஆனா அது முக்கியம் கிடையாது. உன் வாழ்க்கை பயணத்துல யார் உன்னை பத்திரமா பாதுகாப்பாங்கங்கிறது தான் முக்கியம். எப்போதுமே அவசரத்துக்கு மட்டுமே உன்னை தேடி வந்து தான் காரியத்தை சாதிச்சுக்கிட்டு மறுபடியும் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போற அந்த குதிரையை போல சொந்த மனிதர்கள் சொந்தக்காரவங்க உனக்கு அவசியமே இல்லை. எப்போவுமே உன் கூட இருந்து நிதானமா நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் உன் கூட இருந்து பங்கெடுத்துக்கிட்டு உனக்கு நல்லதை செஞ்சு உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் துணையாக இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை உன் கூடவே வச்சுக்கோ என் செல்லமே. உன்னை உயரத்துக்கு கூட்டிட்டு போற ஒருத்தர் வரலாம், ஆனா கடைசி வரை உன் கூடவே துணையா இருக்க போறவங்க தான் உன் வாழ்க்கைக்கு முக்கியம். யார் வேணாலும் உதவி செய்ய முடியும், ஆனா வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டன்னு உனக்காக யார் துணையா இருக்காங்களோ அவங்க தானே வாழ்க்கைக்கான சிறப்புக்குரியவர்கள். நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விஷயத்த இந்த murugan நல்லபடியாக உனக்கு நடத்தி தரேன். நீ யாருக்கிட்டையும் எதுக்கும் அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியம் இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே நான் உனக்காக செஞ்சு தர்றேன். என்னுடைய கடைக்கன் பார்வை எப்போதும் உன்னை நோக்கி இருக்கும்போது எந்த துயரும் உன்னை வந்து சேராது என் செல்வமே. துன்பங்கள் உன்னை அணுகாத அளவிற்கு இந்த முருகப்பெருமான அற்புதம் செய்கிறேன். உன் நிலைமை இன்னும் கொஞ்சம் கூட மாறலையே நினச்சிதானே நீ வருத்தப்பட்டுக்கிட்டும் என்னை விடாம வணங்கிக்கிட்டும் இருக்க. இப்போது நான் சொல்றதை கேளு. ஒரு விதைய மண்ணில் போட்டு விதைச்சு வைக்கிற, உடனே அந்த விதை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆனால் அது வெளியிருந்து பார்க்குற உனக்கு தெரியாது. அந்த விதை கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சி மண்ணை தள்ளிக்கிட்டு வெளியே வந்து பூவாகவும் காயாகவும் கனியாகவும் மாறும்போது தானே அதன் பலன் உனக்கு கிடைக்கும். அதே போலதான் அந்த விதை போலதான் நீ செய்கிற பிரார்த்தனைகளும். நீ பிரார்த்தனைகளை என்கிட்ட சொல்லிட்ட, அதுக்கான வேலைகளை நான் மெல்ல மெல்ல ஆரம்பிச்சிட்டேன். அதற்கான தீர்வுகள் உன் வாழ்க்கையில நடக்கும்போது தானே நான் உனக்கு நல்லது செஞ்சிருக்கேங்கிறது உனக்கு புரிய வரும். உன் கர்ம வினைகளெல்லாம் தீர்றதுக்கான நேரம் வந்துடுச்சு. இந்த முருகப்பெருமான் உன் பிரார்த்தனைகளை நீரூற்றி வளர்த்து அத்தனையையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி பெறும்படி உனக்கு துணையாக இருக்க போறேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்.